அனைவருக்கும் வணக்கம். நம்ம என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கோமா கிறிஸ்துமஸ்க்கும் கிறிஸ்துமஸ் தாத்தாக்கும் என்ன சம்பந்தம்னு? அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு கிறிஸ்துமஸ். ஒவ்வொரு வாட்டி கிறிஸ்துமஸ் வரப்போ குழந்தைகள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் நபர் தான் கிறிஸ்துமஸ் தாத்தா. குட்டையான குண்டான உருவம், சிவப்பும் வெள்ளையும் கலந்த வெல்வெட் உடை, முதுகுல தொங்குற ஒரு நீல பையில குழந்தைகளுக்கு பிடிச்சமான பரிசுகளுடன் எட்டு கலைமான் இழுக்கும் திறந்த வெளி கொண்ட சறுக்கி இழுக்கும் வண்டியில வந்து ஒவ்வொரு வீட்டோட புகை போக்கில இறங்கி கிறிஸ்துமஸ் மரத்துக்கு கீழே பரிசுகளை வைப்பார். இப்படி கிறிஸ்துமஸ் தாத்தாவை பற்றி நிறைய விஷயங்களை கேட்டிருப்போம். கிறிஸ்துமஸ் தாத்தாவை ஆங்கிலத்துல சாண்டா கிளாஸ்னு அழைப்பாங்க. யார் இந்த சாண்டா கிளாஸ்? கிபி இருநூத்தி எண்பதாம் நூற்றாண்டுல துருக்கி நாட்டுல வாழ்ந்தவர் தான் கிறிஸ்துவ பாதிரியாரான செயின்ட் நிக்கோலஸ். அன்பு, நல்லுறவு, தாராள மனம், குழந்தைகளோட விருப்பம் ஆகிய நற்குணங்களுக்கு உரியவர். தனக்கு உரிய விருந்து நாளான டிசம்பர் ஆறு அப்போ குழந்தைகளுக்கு பரிசு கொடுத்து மகிழ்வார். உன் வலதுகரம் செய்ததை இடதுகரம் அறியக்கூடாது என்ற வேத வசனத்துக்கு ஏற்ப வாழ்ந்தார். மக்கள் தேவை அறிஞ்ச அவர்கள் அறியாமலேயே உதவி வந்தார். அவர் காட்டிய கருணையும் அன்பும் காரணமாக அவர் மறைவுக்கு பின்னும் மக்கள் அவரை மறக்காம இருந்தாங்க. டச் யாத்ரிகள் மூலம் அமெரிக்கா முழுவதும் அவர் புகழ் பரவியது. செயின்ட் நிக்கோலஸை டச் மொழியில சிண்ட் நிக்கோலஸ்னு அழைப்பாங்க. டச் மொழியில அவர் புனை பெயர் வந்து சிண்ட் கிளாஸ். இந்த பெயர் தான் காலப்போக்கில் சாண்டா கிளாஸா மாறுச்சு. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டு கிளெமெண்ட் மோர் எழுதிய த டே பிஃபோர் கிறிஸ்துமஸ் என்ற புத்தகம் மூலமா வாஷிங்டன் இர்வின் உதவியால் முதல் முதலாக கிறிஸ்துமஸ் தாத்தாக்கு உருவம் கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் தான் இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா உலகம் ஃபுல்லா ஃபேமஸ் ஆனார். செயின்ட் நிக்கோலஸ் காலத்துல பிஷப்கள் சிவப்பு வெள்ளை அங்கி தான் அணிஞ்சிருப்பாங்க. அதுவே காலப்போக்குல கிறிஸ்துமஸ் தாத்தாவோட உடையா மாறுச்சு. சரி, இந்த கிறிஸ்துமஸ்க்கும் கிறிஸ்துமஸ் மரத்துக்கும் என்ன சம்பந்தம்? அதை பத்தி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்சோன்னா அந்த வீடியோவும் போய் பாருங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது போல நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை இத்துடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.